வணக்கம் உறவுகளே.
எல்லாருக்கும் வணக்கங்க. வணக்கம்.
நாங்கள் இன்றைக்கு இந்த ராசி பலன் பார்க்க போகிறோம். இன்றைக்கு ராசி பலன் எப்படி இருக்குதுன்றதை உங்களுக்கும் எப்படி இருக்குன்றதை நாங்கள் வாசிக்கிறோம், நீங்கள் கேளுங்க.
முதல் வந்து முருகன் ஸ்டார்டில் சொல்லிச்சுது என்ன இது ஆக்கள் பெருசா பாக்கினம் இல்லை.
பார்க்கணும் இல்லையண்டு மக்கள் அதை பார்த்து தள்ளிடுறாரு. இப்போ போராட்டி நீ பிரச்சனை விரும்புல கிடக்கு. நான் கொஞ்சம் விட்டு பார்த்தேன் நான் மக்களுக்கு என்ன செய்யணுமென்று. 28.03.2025 பங்குனி 14 வெள்ளிக்கிழமை, சதுர்த்தி முன்னிரவு 7:27 மணி வரை, பூரட்டாதி முன்னிரவு 9:47 மணி வரை, சுபநேரம் 6:14 தொடக்கம் 7:44 மணி வரை, ராகு காலம் 10:44 தொடக்கம் 12:14 மணி வரை, சந்திராஷ்டமம் ஆயில்யம் மகம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம். அதான் வளவன் போட்டிருக்கிறது அவரா நான்.
கீழே அது அவர் தான் எழுதுகிறாரோ. கோழை ஒரு போதும் இரக்கம் காட்ட மாட்டான். கோழை ஒருபோதும் இரக்கம் காட்ட மாட்டான். ஐயோ சரி, நாங்கள் மேஷத்துக்கு வருவோம்.
ம்.
குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உருவாகும். வழிபாட்டு சிந்தனை மேலோங்கும் நாள். தொழில் வளர்ச்சி கருதி எடுத்த முயற்சிகள் கைகூடும். வருமானம் திருப்தி தரும் வகையில் அமையும். என்ன குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை என்றாலே காணுமே, அதே காணுமே, எல்லாம் வந்துடும். என்ன குடும்பத்தில் கலகலப்பு இருக்கணும்.
அவ்வளோ காணும் என்ன?
இந்த நாள் கலகலப்பாக இருங்கோப்பா, சந்தோஷமா சிரித்து கதைச்சோண்டு இருங்கோ, ஓ எல்லாம் சரி.
ம்.
ரிஷபம், தொலைபேசி வழியில் கேட்கும் செய்திகளால் உற்சாகமடைவீர்கள். இந்த சாத்திரிமா இருக்கும் தொலைபேசியெல்லாம் விளங்கிட்டு என்ன ஸோ இமெயில் எல்லாம் பெருமண்டெல்லாம் போடணும். இப்போ என்ன பாரு என்ன உற்சாகமடைவீர்கள். வழிபாட்டில் ஆர்வம் கூடும். இல்லத்தில் இனிய சம்பவம் நடைபெறும் வாய்ப்புண்டு. போசன சுகம் பேர் தொலைபேசி வழியிலே நல்ல செய்தி வந்தால் பேருந்து என்னப்பா வெளிநாட்டிலேருந்து ஐயோ உங்களுக்கு இன்றைக்கு 50 லட்சம் ஒரு 25 லட்சம் அனுப்பிடுறோம், அந்த வீட்டை கட்டி விடுங்கோ ரெண்டு செய்தி வந்தால் பேருந்து என்ன போசன சுகம் அன்றைக்கு
ரெண்டா சரி அதை எங்களுக்கு இவங்களை கொஞ்சம் 20,000 தள்ளி விடுங்க அதான்.
வந்து விட்டா சரி. இன்றைக்கு காய்ச்சலாக இறைச்சியை போட்டு தம்பி அனுப்பி அனுப்பி போகிறான், காசு வீடும் கட்டணும், ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
அடுத்தது மிதுனம். வழிபாடு மகத்துவம் தரும்.
ம்.
மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவர்.
ஆ.
தொழிலில் ஏற்பட்ட குழப்பம் அகலும். ஆன்றோர்களின் சந்திப்புகள் இடம்பெறலாம். ஆன்றோர்கள் எல்லாம் நல்ல அறிவுகள் எல்லாம் பெறும், கவனமாக சந்தியுங்கோ. கடகம், கடவுராசிக்காரர் கடவுளை வழிபட்டு காரியம் தொடங்க வேண்டிய நாள்.
ம்.
பொறுமையால் அமைதி காண வேண்டிய நாள்.
ஆ.
எடுத்த காரியங்களை முடிக்க அது அதிக பிரயாசை காட்ட வேண்டிய நாள். கவனமாக இருங்கோ. இன்றைக்கு நல்லா கடவுளை கும்பிட்டு எல்லாத்தையும் செய்யுங்கோ, சரியோ.
ம்.
மற்றது அமைதியாக இருங்கோ, பொறுமையாக இருங்கோ. பொறுமை தான் உங்களுக்கு நல்லது இன்றைக்கு. பொறுத்தார்
பூமி ஆழ்வார்.
பூமி ஆழ்வார்.
ம்
அடுத்த சிம்மம், சொந்த பந்தங்களின் சந்திப்பால் சிந்தை மகிழ்வீர்கள். இன்றைய வேற சில சில சொந்த பந்தங்கள் கரைச்சல் இது பரவாயில்லை. என்ன தொலைபேசி வழியில் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரலாம்.
ம்
இவைக்கும் கிலோவில் வரப்போகுது, கிலோவில் கிலோ கிலோ வரப்போகுது.
ம் கிலோன்னொன்னே கிலோட வரும்.
பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காணும் நாள். பேருந்து கிலோ கிலோ வந்தால் பேருந்து என்ன வளர்ச்சி தானே.
வளர்ச்சி தானே வந்து.
அடுத்தது கன்னி. கன்னி என்ன ஒரு நான் உன்னை தான் பார்க்குறேன் கன்னி என்ன.
கன்னி என்னன்னா நல்ல பேர் மாதிரி இருக்கு.
அது அது ராசி கன்னி.
என்ன?
கன்னி என்ன பெண்கள், இளம் பெண்கள், கட்டிளம் பெண்கள்.
ஆ, கன்னி ராசி. பொடியலுக்கு வந்து ராசி இருக்குமா? கன்னி ராசி.
கன்னி. ஓ அதான் நான் சொன்னேன் உனக்கு கன்னி ராஜி. கன்னி ராஜிண்டா பொட்டியர் சுழண்டு சுழண்டு வருவாளோன்னு சொல்லுவேன் முந்தி. அதான் நான் உனக்கு கன்னி ராஜிடா போலோட பாப்பா உண்டானா ஒன்றும் காண இல்லை.
எங்க யாரு வாரதுங்க உண்டை காணையில்.
என்ன என்ன எல்லாம் மங்கி போச்சு இப்போ.
அதுதான் உண்டை காணையில்.
மங்கு சனி போலோடா கூட.
அது ஒரு ராசி உண்டு.
மங்கு சனி பொங்கு சனி என்றாக்கு. சனி பகவான் மங்கு சனி என்றா எல்லாத்தையும் மங்க பண்ணிவிடுவார். பொங்கு சனின்னா சும்மா சொல்லிப்பா இருக்கு. உனக்கு இப்போ மங்கு சனி அதான் கொஞ்சம் வளையுது வளையுது என்ன.
ம்
பொது வாழ்வில் சுவாரஸ்யம் தரும் சம்பவங்கள் இடம்பெறலாம்.
ம்
கூட்டு முயற்சிகள் வெற்றி தரும். நிலையான வருமானத்துக்கு வழி சமைப்பீர்கள். வழிபாட்டில் ஆர்வம் கூடும். அரச உத்தியோகத்தர்களுக்கு நிலையான வருமானம் ஒன்றுதான், அது கூடு குறையிற எல்லாம் சரி வராது. உனக்கு வார சம்பளம் தான். நான் 2000 கூட தானா போகுது இந்த அதான் பார்த்து உனக்கு. பாரு.
பாருங்களேன் அப்போ. ம்
அடுத்த துலாம், அதுக்கு நீ கன்னி இல்லை வேறு இல்லை என்ன. அடுத்த துலாம், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் வாய்ப்புண்டு.
ம்
புண்ணிய காரியங்களில் ஆர்வம் கூடும்.
ம்
வியாபார விருத்திக்கு வித்திடுவீர்கள்.
ம்
ஆன்மீக சிந்தனை மேலோங்கும் நாள். ஆன்மீகமாக சிந்திச்சால் அது மேலோங்கும் தான். அடுத்த விருச்சியம், வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள்.
ம் இன்றைக்கு அடி எடுத்து வைக்கிறான். இன்றைக்கு ட்ரெயினில் ஏறுற அழக
ரயில்ல வளர்ச்சி தான் வர போகுது. ரயில்ல வழிபாட்டில் ஆர்வம் கூடும். அது கும்பிட்டு கும்பிட்டு தான் ஏறணும். கடவுளை நேருக்கு நேரோடு மோதி படக்கிறாரு. பயணங்களால் பலனுண்டு. ஜூட்ராஜாவெல்லாம் எங்களுக்கு பலன் உண்டு. அவர் ஐயோ அன்பு தொல்லை.
பலனுண்டு.
ஓ
நான் நினைக்கிறேன் உங்களோட வளவன் வந்து உங்களை நினைச்சு எழுதியிருக்கிறார் ம்
அடுத்தது பேர் வருமானம் பெருக வழியமைத்துக் கொள்ளுங்க. அடே கொழும்பு போய் சில வெள்ள வர போகுது.
முருகண்ட ராசி தானே. சரி, நாங்கள் போனது அப்புறம் கொட்டுது தெரியாது.
கொட்டுது கொழும்புலாம் கொட்ட போதும்.
ம்
பாப்போம் பாப்போம். தனுசு, உடன்பிறப்புகள் உங்களுக்கு பின்னணியாக செயல்படுவார்.
ம்
நறுவை.
நல்லா இருக்கு.
பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காணும் நாள்.
ம் ம்
தம்பி உடையான் படைக்கஞ்சான் என்ன, அதுதான் சௌரங்கள் வர போயிடும். எடுத்த காரியங்கள் எளிதில் கைகூடும். தனுசு நல்ல நல்ல.
ம்
இன்றைக்கு எல்லாம் ஒரே நல்லா கிடக்கு.
நல்லா இருக்கு எல்லாம்.
மகரம், கல்யாண கனவுகள் நனவாகலாம். ஐயோ அப்ப நீ ஆண்டா மகரம், உனக்கு கல்யாண கனவு வந்துட்டு.
எது வந்தாலும்
ஓ நண்பர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக நடந்து கொள்வார்.
ம் நல்ல விஷயம்.
அதுவே பெருங்காரியம். உங்களை இப்போ நட்பு இப்போ எல்லாம் நம்ப கூடாடாப்பா.
ம். நம்பேலாம் ஆக்கிராங்க.
சின்னதங்களோ கழுத்துறது விடுவாங்களே.
ம். ம்.
பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாள். காசு கொஞ்சம் அதிகரிக்கும் போல என்ன பணப்புழக்கம். வாக்கு மேன்மை உண்டு. சொன்னது செய்யும்.
ஆ.
அடுத்தது கும்பம்.
ம்.
கும்பம் தெய்வீக சிந்தனை மேலோங்கும் நாள். அப்பா கடவுளே இறைவா.
பாடா. ம்.
உறவினரின் வருகையால் உள்ளம் மகிழ்வீர்கள். அப்படி உறவுகள் வந்தால் சந்தோஷப்படுறன்றது இப்போ கொஞ்சம் கற்றச்சல் இல்லையே, அது முந்தையான ஒரு சந்தோஷம். உடல் நலனில் கவனம் தேவை. விருந்துகளில் கலந்து மகிழும் பயப்படும். வடிவா போய் சாப்பிடுங்க, அதுக்காக மூக்கு முட்டை சாப்பிட்டு கஷ்டப்படாதீங்க.
ம்.
மீனம் தொலைபேசி வழியில் ஆச்சரியம் தரும் செய்திகள் வந்து சேரலாம். ஆச்சரியம் தரும் போது உண்ட பிள்ளைக்கு நான் என்ன படி எனக்கு கட்டுவோம் இருக்கிறேன் என்ன மாதிரி நீ சந்தோஷம். ஐயோ அப்படி ஐ யாருக்கும் வரப்போகுது என்ன? மீனக்காரருக்கு நல்ல ஒரு ஆச்சரியம் பெறும். இன்றைக்கு சொல்லுங்க, உங்களுக்கு யாருக்கும் வந்தால் எங்களுக்கு சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் கொடுக்காத ஆக்களுக்கெல்லாம் கொடுத்து வைங்க.
ஓ ஃபோன் ஓ கொடுத்து வையுங்க. வழிபாட்டால் வளர்ச்சி கூடும். காரிய அலைச்சல்கள் சற்று அதிகரிக்கும். அப்போ காரிய அலைச்சல் வந்தாலும் அது வெற்றி பெறும். என்ன ஏனென்றால் வழிபாடு சுய விரியங்கள் கூடுந்தால் கவனமாக இருக்கும்.
ம். ம்.
சுப விரியங்கள் கூடுந்தால் நல்ல விஷயம்.
சூப்பர்.
எல்லாருக்கும் நல்ல ராசி இன்றைக்கு நல்ல பலனாக கிடக்கு. எல்லா ராசி பலன்காரருக்கும் இன்றைக்கு நல்லதே நடக்க வேணும் என்று நாங்களும் கேட்டுக்கொண்டு பிரார்த்தித்து கொண்டு.
பிரார்த்திக்கிறோம். மற்றது அந்த இது நல்லா இருக்கிற அந்த கோழை ஒருபோதும்
ஓ கோழை ஒருபோதும் இரக்கம் காட்ட மாட்டான். பத்தி அப்போ அவன் கோழை தானே. அப்போ அதில் இரக்கம் கிடக்கும் அவனுக்கு.
இருக்கங்காட்டாட்டு.
அவனே கோழை, அவன் ஒன்றும் செய்ய துணிய மாட்டான். இப்போ அவன் இரக்க குணம் இருக்கும். இரக்கம் கிடந்தால் எல்லாம் செய்வார் பத்தி. அப்போ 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 அந்த அதுதான் இந்த கோழைகளை நான் சொல்கிறேன் இல்லை, தற்கொலை செய்ய போகிறாக்கள் எல்லாம் கோழைகள் உண்டு. அவன் தங்களோட உயிரையே இரக்கம் காட்டுற இல்லை.
ஆ.
பாத்தியோ சரியா கிடக்கு விஷயம் இருக்குது.
விஷயம் இருக்குது பார்த்தீங்களா?
தன் உயிரிலே ஒரு இரக்கம் இல்லாத ஆட்கள்.
ம். அதான் சாக போகிறது.
சரி நீங்கள் இப்படியெல்லாம் செய்யாதீங்க. சரி நல்ல பிள்ளைகளாக இருக்கணும்.
ரோட்டில் போய்க்கலையும் வழியாக பார்த்து போகிறேன்னு சொன்னால் இரக்கம் இருக்கணும்.
வடிவா பார்த்து இரக்கம் இருக்கும்.
உங்களோட உயிரில் மற்ற ஆக்கள உயிரில் ஆக்சிடென்ட் நடக்காது.
ஓ அதுதான் முதல், அதைத்தான் முதல் உங்களை உங்களை விரும்பணும். நீங்கள் உங்களை உங்களை லவ் பண்ணுங்க. மிச்சாக்கள் எல்லாரும் பேருந்து லவ் பண்ணணும் உங்களை இல்லையே.
ம்.
ஓ என்ன நான் லவ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் மிச்சம் பார்க்கணும்.
இப்போ நாங்கள் விடைபெறுவோம்.
சரி நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோமே.
என்ன?
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.